ஒரு காட்டுல நரியும் குதிரையும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. குதிரை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாலும் நரி மட்டும் எப்பவும் நான் தான் உன்னை விட புத்திசாலி, ஏன் மூளை தான் பெருசுன்னு தனக்குள்ளேயே கர்வப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சேத்துல மாட்டின பெரிய வண்டிய தனியா இழுத்து வெளியில கொண்டு வரவங்களுக்கு தங்க பரிசு கிடைக்கும்னு ஒரு போட்டி அறிவிச்சாங்க. நரி இது எனக்கு அல்வா சாப்பிடுற மாதிரின்னு ஓடிப்போச்சு. தன்னோட எல்லா தந்திரத்தையும் பயன்படுத்தி வண்டிய நகர்த்த எவ்வளவோ ஐடியா கொடுத்து பார்த்தது. ஆனா வண்டி அணு கூட அசையல. நரி தோத்து போச்சு. அப்புறம் குதிரை சத்தமே இல்லாம முன்னாடி வந்துச்சு. அது எந்த புத்தியும் பயன்படுத்தல. சும்மா தான் உடம்பு பலத்தை மட்டும் போட்டு ஒரே ஒரு பவரான இழு இழுத்துச்சு. வண்டி ஈஸியா சேத்துல இருந்து வெளியே வந்துடுச்சு. அரசரும் வந்து குதிரைய பாராட்டி கோல்ட் பிரைஸ் கொடுத்தாரு. இத பார்த்த நரி தாம் பண்ணது தப்புன்னு புரிஞ்சுகிட்டு தலை குனிஞ்சு குதிரைய பார்த்து, சாமர்த்தியத்தை விட உண்மையான உழைப்பு சக்தியும் தாண்டா ரொம்ப முக்கியம்னு மனசார பாராட்டுச்சு. நீதி: ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிப்பட்ட பலம் உள்ளது. மற்றவர்களை விட நாம் சிறந்தவர்கள் என்று ஒருபோதும் நினைக்கக்கூடாது. அனைவரின் திறமைகளையும் நாம் மதிக்க வேண்டும்.